நீ கடைசி பார்க்க சத்தியம் பண்ணு எனக்கு.
சரி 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 அப்போ நீ இல்லை இல்லை
அந்த வீடியோ இப்போ பார்க்க மாட்டேன், சத்தியம் பண்ணு. ஒரு வருஷத்துக்கு அந்த வீடியோ பார்க்க மாட்டேன், சத்தியம் பண்ணு.
சரி சரி ஓகே பார்க்கல.
ஒரு வருஷத்துக்கு பார்க்க போடா.
சரி நான் பார்க்கல. ஒரு மாதிரி கறியாகி முடிஞ்சு பது முடிஞ்சு வந்துட்டு
ம் ஓகே, வந்துட்டு நீ சாப்பிட்றது தான்.
பது ஒரு மாதிரி ஒரு மாதிரியா கடற்கரையில் நண்டடிக்கிட்டு வந்தாச்சு.
என்ன சொல்லுங்க. ஆஸ்திரேலியாவோ இல்லை இடைஞ்சரி.
அது போகிறது வாய்ப்பு இல்லை, அது கனவாக அப்படி போயிடும். இப்போ எங்கே நிற்கும் சரியா?
நீங்கள் என்னண்டா, நான் நிறைய ரகசியம் சொன்னேன்.
ஆ
நீ முதல் வீடியோ பார்க்காத.
பார்க்கணும். ஏ
ஓ பார்க்காத, நான் தான் அதை எடிட் பண்ணி போடுவேன்.
இல்லை நானே எடிட் பண்ணி போடுறேன்.
இல்லை நீ பார்க்காத, அதில் நிறைய ரகசியம் சொல்லியிருக்கேன். அது ஆடியன்ஸுக்கு மட்டும் தான் ரகசியம். நீ கடைசி பார்க்க சத்தியம் பண்ணு எனக்கு.
சரி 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 அப்போ நீ இல்லை இல்லை அட எப்படி பார்க்கணும் அந்த வீடியோ.
அந்த வீடியோ இப்போ பார்க்க மாட்டேன், சத்தியம் பண்ணு. எனக்கு சத்தியம் பண்ணி தர நீ அதை நீ பார்க்க வேண்டாம், அதில் நிறைய விஷயம் இருக்கு. நீ இப்போ ஒரு காலம் ஒரு காலத்தில் வேறு இப்போ பார்க்கப்படா.
சரி நீ எடிட் பண்ணு.
ஒரு ஒரு வருஷத்துக்கு அந்த வீடியோ பார்க்கப்படா, சத்தியம் பண்ணு.
சரி ஓகே சரி சரி ஓகே பார்க்கல.
ஒரு வருஷத்துக்கு பார்க்கப்படா.
சரி நான் பார்க்கல.
ஆ
இப்போ எங்கே நிற்கிறேன் சரியா?
இப்போ வந்து எங்களோட வீட்டை வந்து நிற்கிறோம், இதோட வீட்டனே.
விதுரை விட்டியா?
ம்
அதாவது பதுரை விட்டா நிற்கிறோம்.
ம்
பின்னால் பேக்ரவுண்டை பார்த்தாலே தெரிஞ்சிருக்குமே என்ன அது ஏன்?
ம் சமைக்க போகிறோம் என்ன?
ஓ நம்ம இப்போ வேறு அதாவது பீச்செலாம் சமைக்க இருந்த அதுக்குரிய ஆயத்தங்கள் நம்ம செட் பண்ணலை என்ன?
ம் ஆயத்தங்கள் மற்றது என்னன்னு சொன்னால், ச பீச்சில் சமைக்கிறதும் இரவுல சமைக்கிறதும் அவ்வளோ சேஃப்டி கிடையாது என்ன.
சேஃப்டி இல்லை மாதிரி அது
சமையல் விஷயங்கள் வெளியில் சமைக்க இயலாது என்று எல்லாருக்கும் தெரியும் என்ன.
மாதிரி அந்த ஏரியாவில் இப்போ தீ மூட்டமுண்டா கட்டாயம் இப்போ காற்று தோ போலீஸ் போய்
போலீஸ் பிரச்சனைகள், ஏதோ ஒரு பிரச்சனை, நோய் நேவி பிரச்சனை, கட்டாயம் உண்மையாக நேவி பிரச்சனை இருக்கும். ஏன்னு சொன்னால் ஒரு பீச் ஓரத்தில் வந்து தீனா மூடி திரிக்கக்குள்ளே கட்டாயம் பீச்சில் சர்வீஸில் இருக்கிறவங்க கட்டாயம் வந்து பார்ப்பாங்க.
ஓ
ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது ஆர்மி பிரச்சனையோ போலீஸ் பிரச்சனையோ ஏதோ ஒரு பிரச்சனையோ கட்டாயம் வரக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன.
பார்ப்போம் பார்ப்போம். ஓ
ஏன்னு சொன்னால் இரவு டைம் தானே, பகல் டைமில் ஒரு விஷயம், இரவில் நடமாடுறதுக்கு கூட பயமாக இருக்கும். ஏன்னா சில சட்ட நடவடிக்கைகள் இருக்கு என்ன, நடைமுறைகள்லாம் இருக்குது.
ம்
அப்போ அதை மீறி நம்ம செயற்படக்கூடாது தானே.
ஓ
வீடியோன்றதுக்காக நம்ம சட்டத்தை மதிக்கத்தான் போகணும் இல்லையா?
கட்டாயம் கட்டாயம் ரூல்ஸ் எல்லாம் பார்த்து மாதிரி தான் போகணும்.
ம்
சரி இப்போ ஓகே டைம் ஆகுது போது
நித்ரா உங்களுக்கு
டைமை பார்த்தீங்கன்னா சரியா மூணு மணி ஆகுது என்ன போது?
ம் மூணு மணி ஆகுது இப்போ. சரியா வந்து மூணு மணி ஆக போகுது. இது ரெண்டு மணியா? சாரி, இப்போ வந்து சரியா ரெண்டு மணி ஆகுது.
ஆ ரெண்டு மணி. சரியா மூணு மணி ஆகுது.
ம் மூணு மணி ஆயிரும்.
என்ன சமைக்க முடியும் எப்படி மூணு மூணரை ஆகும்.
அப்போ நாளைக்கு வந்து இப்படி பின்னர் மூணு மணி தான் கிளம்ப போகிறோம் வேணே.
அப்படியெல்லாம் இல்லை, இப்படி ஏழு எழுப்பிடுவோம்.
ம் சரி, இப்போ என்ன பிளான் எனக்கு தெரியல.
சரி பிரச்சனை இல்லை, இப்போ சமையலை ஸ்டார்ட் பண்ணுவோம் வேணா.
நண்டை பிடிச்சி வந்திருக்கோம்.
ஓ
நண்டை பொரிக்கிறதா, வறுக்கிறதா, அவிக்கிறதா, சுடுறதா, என்ன மாதிரி?
அதாவது நம்ம நண்டு அவியல் அவியல் அதாவது கொஞ்சம் எல்லாம் போட்டு நம்மளை அவிச்சு போட்டு குழம்பு மாதிரி செட் பண்ணி எடுக்க போகிறோம் தாளிச்சு.
நண்டு அவியல் அவிக்க போறீங்களா? அவிச்சு போடு. ம் குழம்பு மாய் அவிச்சு போட்டு குழம்பு மாய் செட் பண்ணுறதா?
ஓ
சமையல்காரர் சொல்கிறேன், நான் கேட்க தான் போகணும். என்ன
அதாவது தாளிச்சு போட்டு அதை அதுக்கு போட்டு அவிச்சு அப்படி ஒரு குழம்பா சேர்த்து.
ஆ உண்மையை சொல்ல போனால் எனக்கு சமையல் விஷயம் ஒன்றும் ஏரியாது.
சரி ஓகே பிரச்சனை.
நீ ஏன் சமைக்க போகிற? நான் நீ சொல்கிறேன், நான் செய்ய போகிறேன்.
சரி ஓகே.
சரியா?
ஆ
வெங்காயத்தை வெட்ட சொல்லு, மிளகாய் வெட்ட சொல்லு, வேறு என்னது வேறு வெட்டுறது கொண்டு இல்லை என்ன அதுக்குள்ளே.
ம்
இப்போ வந்து நண்டை வழியாக்கணும்.
நண்டை வழி ஆக்கிறதுக்கு எனக்கு தெரியும் உண்மையா. என்னென்ன நண்டு கையில் பட்டாலே என்ன பயம்.
நான் வழியாகி தரேன். ஆ நான் நண்டு பிடிக்க மாட்டேன், நான் சாவச்சு தான் சரி. இது எப்படி இந்த இதை எடுக்கணும், எடுத்து போட்டு
அது வந்து ஓட உடைக்கணும் வேணும் அப்படியே.
இப்படி இந்த ஓடை அப்படியே கிள்ளி எடுத்தா ஓடு வந்து பார்த்தீங்களா, இறைச்சி மட்டும் உங்களுக்கு எரியும்.
ம்
சரியா? இதை வந்து விழுக்கணும். இதான் பெரிய நன்றா ப்ரோ. பாருடா, பார்த்து கண் பார்த்தா கை செய்யும்டா.
பிரச்சனை இல்லை. என்ன பையன்டா
சரியா? இதை இடத்த போடுவோம். இதை வந்து இதுக்கு போடணும். இப்படி
இப்போ ரெண்டு மூணு அழுவணும் போல என்ன.
ஓ ரெண்டு மூணு மண் இருக்கும், கடல் நண்டு தானே, உள்ளுக்கு மண் இருக்கும்.
ம்
அப்போ வழியாக கழுவி எடுத்தா சரி. கழுவுறதுலாம் திறமையை காட்டணும். இப்போ நீங்கள் நான் இங்கே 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 பாரு, சின்ன வேலை. இந்த இதை இதை பிக்காம விட்ட மாட்டா வடி எடுக்கலாம். எவ்வளோ பிடிச்சி இங்கே சரி நாய் வருது பார்த்தீங்களா? கடிக்க வந்தேன்டா, அப்படியே பாயை கடிச்சு விட்டேன். சரி பாயை பிச்சு விட்டேன். சரி சரி பிடிச்ச கோவத்தில் இருக்க இப்போ. ம் ஓகே. ஆ
அடே ரெண்டு மூணு அழுவணும்.
ஓ இப்போ கடல் மண் தானே இது, மற்றது எப்படி இருக்கும் அதுக்குள்ளே.
ஆசை என்பது நெஞ்சினில். பாட்டு தெரியுமா?
டேய் படிங்க எடுத்துருக்கேண்ணா, படிச்சேன்டா கொஞ்சம் வேலை ஓடும்.
வணக்கம்டா மாப்பிள்ள.
என்னடா ஓடிது?
ம் வது அதான் அவனை பாட்டு பாட்டுன்னு பிடிச்சி காட்டுண்டா.
என்னண்டா சரியா கஷ்டமாக இருக்குது இது. நீ நான் நண்டு பிடிக்கக்குள்ள பாட்டு படிச்சேனா, இப்போ நீ நண்டு உடைக்கக்குள்ள பாட்டு படி.
புரிறாருல அவரு.
இங்கே ஒரு ஒரு பாட்டு என்ன பாட்டுடா வருது? என்ன பேர் என்ன இந்த நண்டுக்கெல்லாம்? சரி சரி இங்கே ஓடுது
சோறு
கடிக்கிண்டா. டேய் காலை பிக்காடா, காலை பிக்கப்படா, கேஸ் தான், கேஸ் கொடுப்பேன் நான்.
அது ஏசி இல்லை.
காலில் அடிப்படி சாப்பிடலடா.
கொஞ்சம் பெரிய ஆளாக கிடக்காரு.
பெரிய ஆக்கள் குறைவு உண்டை, சேராக்கள் டியூட்டி வரல.
வீட்டுக்கு வந்துருந்தா பெரிய ஒரு வாட்டியாக போயிருக்கும்.
ஓ
பயமாக வர இடம் கையை கொடுக்குறதுக்கு.
பூச்சி அடிக்கிறவன் அடிக்குது.
ம் அடே யாராச்சும் ஓடிச்சிடாது.
பா புறா
நம்ம கொண்டு கொண்டு வந்து வாளி அப்படி.
என்ன பாட்டை போடுகிறாய்? என்ன நடக்குடா?
ஐயோ.
என்னடா இது?
ம்
நண்டடிக்க போகிறது வந்து கடைசி ஒரு இருபது பேர் நேரம் போகணும்.
அப்போ ஒரு மூணு கிலோ நாலு கிலோ கொண்டு வரலாம் எனக்கு அப்படியா?
ஓ இருபது போனால் இது ஒரு டீம் முன்னுக்கு போகணும் சரியா?
ஓ
ஒரு டீம் பின்னுக்கு போகணும் கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஏன்னா முன்னுக்கு அடிக்கிறார்கள் ஒரு டைம் ஒன்றை மிஸ் பண்ணி போவாங்க. அந்த மாதிரி அடிக்க முடிய ஏறும்.
ஆ டைமிங் டைமிங் தான் நமக்கு தேவை.
ஓ ஏறும் சரி. அப்போ அந்த டைமில் வந்து ஏறுறதுக்கு நம்ம பார்த்துக்கலாம், கவர் பண்ணலாம்.
அவ்வளோதானா?
அவ்வளோ அப்புறம் வரும் வரும் வெயிட் பண்ணுங்க, அவசரப்படாதீங்க சார். என்ன என்னடா என்ன திரவக்கா வேறு ஆள் சரியில்லை.
கோதுமை கிடக்கு, நான் போட்ட கோதுமை கிடக்கு.
டியூட்டி மாது டியூட்டி மாற்றணும் ஆள். என்னடா மக்களை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்டு நிறைய பிடிச்சினாங்க. கொண்டு கொஞ்சம் நண்டு வந்து ஓடித்து. ஏன்டா கொண்டு வாளி அப்படி வாளி மேலே ஏறக்கூடிய வாளி ஏன்னா குடத்தில் ஓட்டது மட்டும் தான் மிஞ்சலி, வாளியில் ஓட்டது மிஞ்சல.
ம்
அதுதான் கணக்கு பார்த்தோம் நாங்கள் நூற்றி ஐம்பதுன்னு சொல்லி. ஏன்னா இதில் ஒரு எழுபது நண்டு இருக்குமே மிச்சம்.
ஓ
இவன் சித்திரவதை செய்கிறான், வச்சு சித்திரவதை செய்கிறான்.
இது வேறு
இங்கே வந்து ஆட்டுங்க அதை கொஞ்சம். இந்த நண்டை போட்டு படத்தில் பாட்டு பாருங்க.
பயமாக கிடக்கிறா.
இங்கே இங்கே ஏறு ஏறு வேறு அடிச்சு
அடே குத்த போதுடா.
எப்படி ஏறுங்கடா எரிஞ்சு தண்ணிக்கு இருந்து இஞ்சரா அது பாசம் டன்னு இல்லை. சரி எப்படி ஓடுறேன் ரெண்டு. ஆனால் அவருக்கு தெரியாது இப்போ அவர் போய் சேர போகிறார் ரெண்டு. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, எப்படி இருக்கீங்களா? அதை காட்டுங்க எப்படி வேறு. அஞ்சு கடிக்கு கடிக்கு இங்கே ஆ அப்படி கை ரெண்டு எப்படி அமர்த்தி பிடிக்கணும் ஆள். அமர்த்தி பிடிச்சிட்டு ஆள்ற பாலுக்கு ரெண்டு அப்பா
அது ஓகே முடிஞ்சு.
ம்
இப்போ நல்லா களி
ஆ கொஞ்சம் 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 பாருங்க, இங்கே ஆள் இருக்காங்க. ம் சரி.
இப்போ ரெண்டரை களி போட்டு ஆக்கில் வரை எடுத்து வச்சு தாளிக்கிறதுக்குரிய ஸ்டார்ட்டை பண்ணா சரி.
ம்
அது செத்து போயிட்டுடா.
ஊற்றி போடுவாங்க. இது
இப்படி
வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வைங்க.
இதுக்கா நீங்களும் நல்லா இருக்கின்றது எனக்கு தோணுது.
ம்
இல்லை நம்ம கட்டிக்கிற சாரணம் அப்படி.
அப்போ என்னென்ன சொல்கிறீங்க? ஓகேயா? சரி,
இது பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கொண்டு வந்த நண்டில் ஒரு ஐம்பது நண்டு மட்டும்லாம் மிஞ்சிரி, மிச்சம் நூறுமே ஓடிச்சு. பது பது இப்போ இதை விட என்ன சாப்பிட போகிறோம்?
வரும் நண்டு.
வர நண்டு.
ம் இப்போ இதுக்கு போடுங்க.
ஓகே. ஆ
அது ஃப்ளாஷ் ஒன்று எப்படின்னா
ம் சரியா.
சரி, இப்போ வந்து நண்டை கழுவணும். இது சரி கழுவுவோமே.
ஓ
இல்லை மெல்லவா கழுவி போட்டு என்ன நண்டு வரட்டுறது தானே, பெருசாக விஷயம் இல்லை.
இதுக்கு அப்படி தூக்கி போடுங்க.
சரியா?
எப்படி அவிய வைக்கிறது தானே உரம்.
ஓ அவிச்சு போட்டு பொரிச்சு விடா. சரி.
பொறிக்க போகிறீங்களா?
ஓ ஆ
சே பொறிக்கிறல்ல, அப்படி ஓட்டாமல் குழம்பு வைக்க போகிறோம்.
குழம்பா
தண்ணியில் குழம்பு வைக்க போகிறோம். பால் ஊற்றுறல, தண்ணியில் குழம்பு வைக்க போகிறோம்.
தண்ணியில் வைக்கலாம், அப்படி பால் இல்லாமல் பிரச்சனை இல்லையா?
ஆ வைக்கலாம். ஆ
சாப்பிட்லாமா?
சாப்பிடக்கூடிய மாதிரி செஞ்சு தாரோம்.
நாளைக்கு கொண்டு ஹாஸ்பிட்டல் வைக்கிறா இல்லையே?
இல்லை இல்லை அப்படியெல்லாம் கொண்டு போக வேண்டாம்.
ஆ
அதுக்கும் வழி இருக்கு, நாட்டு மருத்துவம்.
ம் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வர்றது.
ஓ நான் குஷ்பியில் கொண்டு வர்றதுக்கு இல்லை, வீட்டில் வச்சு செய்கிறதுக்கு.
ஆ அதெல்லாம் கைவசம் இருக்கு.
சரி பாபு ஒருக்கா குயிக்கா குயிக்காக எடுத்தீங்கடா.
பயப்படாம சாப்பிடலான்னு வரீங்க. ம் கொஞ்சம் மண் மண் தானே உங்களுக்கு சொன்ன அந்த விளக்கம்.
சரியா ரெண்டு
அது வடிவை கொஞ்சம் நீட்டாக கழுவணும்.
ஒரு ரெண்டு ஓ ரெண்டு தண்ணியில் கழுவுவோம்.
இல்லை இது காணும்.
காணுமா?
ம் காணும், மண் இல்லை. கொஞ்சம் அலசி கழுவி விட்டோம் ஒரு இடத்துல. அது ரெண்டு பேரும் மீனை கிடத்த இல்லை. சரியா?
ம்
கொஞ்சம் மண் கிடக்குது போல, கையை வச்சு பாருங்க. ஆனால் என்னண்டா இது, இந்த கடல் நண்டு இருக்குல்ல, எண்ணெய் தன்மை.
ஓ ம்
அந்த கையை தொட்டு பாருங்க.
என்ன வேறுங்க? எனக்கு எனக்கு இதுதான்.
எண்ணெய் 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 தன்மை இருக்கல, அப்படி இப்படி கையை வச்சு பாருங்க.
ம் அது இந்த நண்டில் இருக்கு போலடா.
எண்ணெய் தன்மை சரியான நண்டில், அது நண்டிலானதா கடல் நண்டில் எண்ணெய் தன்மை சொல்கிறோம் இல்லையா? அதில் எண்ணெய் தன்மை இருக்கு.
சரி சரியா
அப்போ கொஞ்சம் நான் கொஞ்சம் தெளிகிறதுக்கு சாத்தியம் இருக்கு. டெய்லி நம்ம நண்டு அடிக்க சாப்பிட போகிறோம், கொஞ்சம் உடம்பு வைக்கலாம்.
சரியா பார்ப்போம்
என்னத்தை கதைக்கிற ஒன்று ஒரு நாலு வயது கூட ரெண்டு, இப்போ நாலு வயது இளமை இல்லை, பத்து இளமகரமாக இருக்கேன் நான்.
பார்ப்போம்.
இப்போ பதினஞ்சு வயது படிக்க மாதிரி பதினெட்டு கிட்ட நிற்கக்குள்ள.
சரி சரியா பிரச்சனை.
சரி, பிரச்சனை இல்லை.
ஓ
ஓகே, இப்போ வந்து நம்ம தொடங்குவோம் என்ன? இப்போ அந்த அடுத்து என்ன செய்யணும்?
அடுப்பை மூட்டணும் ஃபஸ்ட்டுக்கு.
அடுப்பு மூட்டுவோமா?
ஓ ம்
நான் நெருப்பு கொஞ்சம் கொளுத்துறேன், நீங்கள் வந்து புல்லு கோரிக்கை ஊற்றுங்க.
கையை வேணும் ஒரு நாளைக்கு ஏசக்கூடாது, கையை பற்ற வச்சு போட்டாலும்.
அப்படி என்ன விடுங்க.
ம் ம் எவ்வளோ சொப்பின்னு இருக்குது. இங்கே பயப்படாம ஒரு ஊற்றி விட்டிங்கன்னா அது எரியக்கூடிய மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும். அதுக்கு
நூறுமோ
கொஞ்சம் சந்தர்ப்பம் இல்லை.
பது சின்ன சின்ன கொல்லியில் இருந்தால் அது உண்டாகும்.
கொஞ்சம் நேரம் கொஞ்சம் நேரம் வரேன். இது சிரட்டை தானே இது?
சிரட்டையில் ஒன்றில் பிடிக்கும்டா.
பய பயப்பட தேவையில்லை.
சரி
அப்புறம் வரேன்.
நூற போது
கொஞ்சம் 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 கொஞ்சம்.
ஃபஸ்ட்டு அடுப்பை மூடி முடிப்போம்.
ஓ ஓ
அதுக்கப்புறம் காணொலியை தொடருவோம்.
இல்லை இல்லை, அடுப்பு மூட்டு போடும். கொஞ்சம் நேரம் ஃபுல்லாக காட்டுங்க. ரெண்டு திறமையில காட்ட விட்றே இல்லை. நீங்கள் பார்த்தீங்களா? இங்கே பாருங்களா, நூறுரூவா போதுன்னு சொன்னதுன்னா அந்த அளவுக்கு மூட்டி காட்டுறேன்னு பாருங்க. இதில் ஓடியா பற்றி பிடிக்கும் பாருங்க. ம் ஓகே டன்.
பது ஏற்கனவே நண்டு கறி ஆக்கிருக்கியா?
ஓய் நண்டு பிடிக்க போகல, ஆகி சாப்பிட்ருக்கேன்.
ஆக்கி சாப்பிட்டியா?
பிடிச்சி வந்து பிடிச்சிட்டு வந்து வந்த உடனே கோடுத்தியான போய் சமைச்சிருக்கேன். அதான் அது பெரிய நண்டு.
பெரிய நண்டா இல்லை பால் நண்டு?
அந்த டைம் பிடிச்சி வந்த நண்டு பிடிக்க போகிறேன்னு சொல்லலை.
ஆ திடீரெண்டு
அது எங்களோட பெத் மீட் பாட்டி. அப்போ அதை பிடிச்சிட்டு வந்து தான் கோடிச்சனால நண்டு பிடிச்சிருக்கேன் சமைக்க வாடாண்டு.
அப்படியா? ஆ
அப்போ இருந்தா போல் அது ஒரு பன்னெண்டு மணி டைம் இருக்கும். அப்போ இருந்தா போல நீ தோணான் இரவுல
இரவா? அது இதே டைம் தானே?
இதே டைம் தான். அப்போ போய் அந்த நண்டு உடைக்கிறது போனான்.
ம்
அப்போ பார்த்த பழக்கம் தான் இந்த நண்டு உடைச்சி காட்டணும் உங்களுக்கு.
அது சரி, நமக்கு பழக்கம் இல்லானே.
ம்
நண்டு பிடிப்பேன், ஆனால் ச சமைக்க தெரியா?
நான் எப்படி வழியாக்குறது தெரியாதானே.
வழியாக்குறேன் தெரியா?
பார்த்தீங்களா? நீங்கள் இப்போ நோந்துட்டேன்னு சொல்லல, நான் எப்படி மூட்டிட்டேன் பார்த்தீங்களா? கைதட்டு இல்லையா?
கையட்டா வீடியோ பார்க்குற கையட்டுவாங்க கேட்டேன்.
ஆ காண மாட்டேங்கிறேன் பொழுதின்
ஓ
நொண்டு விட்டா காண பாருங்க. என்ன தெரியுமா, பொழுதின் விட்டா ஏதோ இந்த எண்ணெய் மாதிரி உரி உரி எரியும். அப்போ அடுப்பு கெதியாக எரியக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு சின்ன புள்ள விட்டு தான் நம்ம ஓகே மக்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு எரிய வச்சாச்சேனே.
ஓ
அடுப்பு எரியுது. இப்போ சட்டியை வைக்கணும் அதில்.
சட்டி தூக்கி வைங்க அப்படியே வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும்.
ம் வச்சுட்டு என்ன வேணும் என்ன
அது இந்த தண்ணி கொஞ்சம் காயணும். இங்கே தண்ணி இருக்கு, இது கொஞ்சம் வத்தி வரட்டும். அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி தாளிச்சு எடுத்தா நல்ல ஒரு கணக்கான சாப்பாடு ரெடி.
இப்போ என்ன செய்யணும்?
இல்லை இல்லை கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா சிரட்டையாக போயிட்டு இல்லாட்டி பத்தாம இருந்துருக்கீங்க அப்படியே.
பத்தாது இரண்டலாட்டி.
உண்மையான தென்னை மரத்தில் ஒரு வேஸ்டேஜ் ஒரு சாமானும் இல்லைண்ணே.
ம் எல்லாம் ஜூஸ் ஆகுது தானே. இந்த அடிமட்டே பாரு, அதுவும் பத்துதுன்னா.
ம்
இது இப்போ வந்து வெங்காயத்தை நேச்சுரலாக வேறஞ்சி போடுங்க ஏரியா அதுக்குள்ளே.
கவனமா பது.
Okay okay okay. ஓ ஓ ஓ ஓ கவனம், இது வந்து வடக்கன் சாப்பாடு மாதிரி கிடக்கு.
வடக்கன் சாப்பாடு மாதிரி கிடக்கு. சட்டி வத்த போகுது இல்லையா
என்னப்பா ஏற்றா கீழுக்கெல்லாம் போடுறது இது.
பது?
ம் சரி,
இருக்கா தண்ணியை கொஞ்சம் தந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
தண்ணி வேணுமா?
ஓ
வேறு தண்ணி வேணும் தானா?
ஓ
ஓகே ஓகே.
பது ஒருக்கா நீங்கள் உப்பு கொஞ்சம் தரீங்களா?
ம் ஓகே.
போடுங்க அப்படியே உப்பு,
ம்
தேவையான அளவு உப்பு போட்டிக்கணும். பது
ம்
காணுமோ?
அது வந்து தெரியல, ஆனால் இன்னும் போட கொஞ்சம்.
இல்லை காணும் ஐயா, கல் உப்பு தானே, கரைஞ்சி வர கணக்காக இருக்கும்.
ஓகே ஓகே. ம் சரியா. இனி அடுத்து என்ன? நண்டை போடுறான், கொதிக்க வைக்கணும் வேணே.
கொஞ்சம் கொதிக்கணும்.
கொதிக்க வச்சு முடிய நண்டை போடணும் வேணே.
கொதிக்கும் மண்டைக்கு
அதான் தெரியல.
அடுப்பு பத்து வடிவா.
ம் கொதிக்க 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 அந்த சைட்டாக கொதிக்க பாருங்க.
சரி ஓகே.
இந்த சைட்டில் கொதிக்க பார்த்தீங்களா?
இது என்னென்னா நம்ம பால் ஒன்றும் ஊற்றலை, வது தண்ணிலாம் செய்கிறோம், டேஸ்ட்டாக வரும், நம் நம்பிக்கை இருக்கு.
ம் டேஸ்ட்டாக இருக்குமா? சாப்பிட்லாமா?
சரி, கொதிக்குது. இது நண்டை போடலாம்னு நினைக்கிறேன்.
கொதிக்கா
ஆ
நல்ல வாசம் கொண்டு வருது. ஏன்னா
ஓ கொச்சிக்காத்தூள் வாசனை.
கொச்சிக்காத்தூள் வாசம் இல்லை, நம்ம தாளிப்பு அப்படி
ம்
இப்போ எடுத்து போடுவேனே. ஓகே,
ஓகே.
நம்மளை நூற்றி ஐம்பது நண்டில் கடைசி அமைஞ்சிருக்கிறது ஐம்பது நண்டு அமைஞ்சிருக்கு.
ம்
இப்போ கறியாக்கி சமைச்சி
இனி சாப்பிட போகிறோம் என்ன?
ஓ
இப்போ சாப்பாடு ரெடி பண்ணுவோம் இது.
கொஞ்சம் கொதிக்கி கொதிச்சா சரி.
ஓகே, இது என்ன இப்போ சோறோட சாப்பிடுவோம் என்ன?
ஓ சோறோட
ஓகே, அப்போ நம்ம முடிச்சு கொள்வோமா வீடியோவை?
கொஞ்சம் கொதிக்கட்டுமே.
ஆ கொதிச்ச அப்புறம் முடிக்க போறீங்களா?
ஓ ஒரு மாதிரி கறியாக்கி முடிஞ்சு பது கொதிச்சு வந்துட்டு.
ஆ ம் கொதிச்சு வந்துட்டு நீ சாப்பிட்றது தான் பானும் நண்டு கறியும் என்ன?
ஓ ம்
சரி, அப்போ சாப்பிடுவோமா?
ஓ அதாவது நம்ம மக்களுக்கு காட்டாமல் சாப்பிடுவோம். ஏன்னா அப்புறம் காட்டி சாப்பிட்டோம்னா பகிர்ந்துவோம் அவங்களுக்கும்.
ம் அதில் காட்டாமல் சாப்பிடுவோம் என்ன?
ஓ
என்னடா எனக்கு பசி எடுத்துட்டு சரியா, இதுக்கு மேலே வெயிட் பண்ண இயலாது. நான் சாப்பாட்டு வேலைகளை பார்க்குறேன்.
டைம் இருக்கும் சொன்னா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
டைம் வந்து இப்போ சரியா நாலு மணியே ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். மூணு மணியே இருபத்தி மூன்று நிமிடம். கொஞ்சம் காட்டுங்க.
எத்தனை மணி?
மூணு மணியே இருபத்தி மூன்று நிமிடம்.
ஓ மடாப்பா.
ம்
ஓகே, இறக்குவோம் வேணாம் அது.
அப்போ இன்றைக்கு நம்ம நாலரை அஞ்சு மணி தான் நித்திர போகிறோம் இரவைக்கு. இறக்குவோமே இது.
ஓ சாப்பிடுவோம்.
ஓகே, இறக்கிட்டு சாப்பிடுவோம். இதோட காணொலியை முடிச்சு கொள்வோம்.
ஓ
ஓகேவா, பாய். என்ன
மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள்.
உங்கள் சகோ டீம்.
Okay, bye.